இந்த சமூக நல்லிணக்க நிகழ்ச்சி இஸ்லாமிய சகோதரர்கள் நடத்தும் இந்த விழாவில் விழாவில் என் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பளித்த தேநீர் அளித்து, இலவசமாக தேநீர் அளித்து, பிஸ்கட்டும் அளித்து, நான் இதுவரை இந்த மாதிரி ஆன்மீக விழாவுக்கு கலந்து கொண்டதில்லை. அதற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது the God's philosophy is never dreamt of. கடவுளுடைய தத்துவத்தை எவராலும் கனவோடு காண முடியாது என்று ஷேக்ஸ்பியர் சொல்லியிருக்கார். நான் படிச்சிருக்கேன். நான் கடவுள் இந்த மதத்தில் இருக்கிறது அந்த மதத்தில் இருக்குது என்று வாதாட வரவில்லை. நீக்கமர நிறைந்திருக்கிறான். ஆம்னி பொட்டன்ட், ஆம்னி பிரசன்ஸ், நல் இதயங்களில் கடவுள் வாழ்கிறான், மனித நேயமிக்கவர்களிடத்தில் கடவுள் வாழ்கிறான் என்ற உணர்வுள்ளவன். மதம் எங்கு முடிகிறதோ அங்கு ஆன்மீகம் தழைக்கிறது, மதம் மனிதர்களை பிரிக்கிறது என்ற நோக்குள்ளவன் என்ற ஒரே ஒரு கேள்வி மட்டும். நான் Quran மேலிருந்த வழியாக படித்திருக்கிறேன், ஆழமாக படிப்பதற்கு இன்னும் வாய்ப்பு கிட்டவில்லை. பல முஸ்லீம் சகோதரர்களை கேட்டிருக்கிறேன், வா நேரம் அது கிடைக்கவில்லை. இருந்தாலும் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்று எந்த மதத்தையும் சாராத வள்ளுவர் சொல்லியிருக்கார். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்மையும் செய்துவிடல் என்றும் அவரும் சொல்லியிருக்கார். பைபிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபர்கிவ் அண்ட் ஃபர்கெட். சிலுவையில் அறையும் போது கூட இயேசு பெருமான் அவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், அவர்களை மன்னித்து விடு கர்த்தரே இறைவா என்று வேண்டுகிறார். இப்படி இருக்கும்போது Quran இல் மட்டும் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று சொல்லி இருக்கிற அர்த்தம் என் எனக்கு, ஏன்னா மேலிருந்து வரையா படிக்கிறேன், இன்னும் ஒரு பெரிய உங்களை மாதிரி ஆசான்களை நான் அணுகவில்லை, அப்படி ஒரு மகான்களும் எனக்கு கிட்டவில்லை. தொழுகை முறை கூட கேட்டிருக்கிறேன், தினமும் என்னிடம் வாக்கி வர சகோதரர் இதுவரைக்கும் சொல்லித்தரவில்லை. அந்த குறை அவர்களுடைய சாரும். என்னோட வீட்டில் சொல்லிக் கொடுங்க அல்லது உங்கள் வீட்டுக்கு வர சொல்லிக் கொடுங்க அப்படின்னா சொன்ன இது வரைக்கும் சொல்லித்தரல. அது ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தவங்க அவங்க, அதை யாருன்னு அப்புறம் தனியாக பேசிக்கலாம். ஆக இந்த கேள்விக்கு மட்டும் பதிலளிக்குமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன்.
அதாவது என்ன கேட்குறாங்கன்னா, மனித நேயத்தை எல்லாரும் போதிக்கக்கூடிய நேரத்தில் Islam மார்க்கத்தில் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று உங்கள் சட்டம் இருக்கிறதே, இது சரியா, இது எந்த அடிப்படையிலன்னு கேட்குறாங்க. இந்த கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்ற விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொரு மனிதனுக்கும் சொல்லப்பட்ட சட்டம் கிடையாது. Quran உடைய சட்டங்கள் வந்து ரெண்டு விதத்தில் இருக்கிறது. ஒன்று தனி மனிதர்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள், இன்னொன்று ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய விஷயம். இந்த கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்பதெல்லாம் ஒரு அரசாங்கம் கொடுக்க வேண்டிய தண்டனை முறையில் அடங்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ என் கண்ணை ஒருத்தன் எடுத்துட்டா நான் போய் அவன் கண்ணை தோண்டக்கூடாது. இந்த சட்டங்கள் வந்து யாருக்கு தரப்படுதுன்னா, ஒரு இஸ்லாமிய அரசு உருவான பிறகு அந்த அரசாங்கத்தில் குற்றங்களுக்கு என்ன செய்யணும், கடும் தண்டனை கொடுக்க வேண்டும். கொலைக்கு கொலை, கொலைக்கு கொலைன்ற அர்த்தம் என்ன விளங்கிடக்கூடாது. ஒருத்தன் கொலை பண்ணிட்டு நான் போய் அருவாளை கொண்டு போய் அவனை அவனை போய் கொலை பண்ணிடக்கூடாது. எங்கள் தகப்பனாரை ஒருத்தன் கொலை செஞ்சதுக்காக வேண்டி நான் அருவாளை தூக்கிட்டு போய் அவனை கொலை செய்யக்கூடாது. ஒரு அரசாங்கம் என்ன செய்யணும்னு கேட்டால், என்னுடைய தகப்பனாரை கொலை செஞ்சிட்டானா அவனை அரசாங்கம் மரண தண்டனை கொடுக்கணும். இப்படி அதான் இஸ்லாமிய சட்டங்கள் வந்து இது குற்றவியல் சட்டம். கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லுன்னு ஆள் ஆளுக்கு சட்டத்தை கையில் எடுக்கிறது கிடையாது. நபிகள் நாயகம் அவர்கள் ஆன்மீகத்தையும் சொன்னாங்க. அவங்க சக்கரவர்த்தியாகவும் இருந்தாங்க. அவங்க சக்கரவர்த்தியாக இருக்கும் பொழுது அவங்க கடைபிடித்த சட்டம் இது. இதை ஃபஸ்ட்டு விளங்கி கொள்ளணும். கண்ணு கண்ணு ஆள் ஆளுக்கு எடுத்துடக்கூடாது. அதுக்கு Islam த்தில் அனுமதியும் கிடையாது. சட்டம் ஒழுங்கை வந்து கவர்மெண்ட் தான் செய்ய வேண்டும். சரி, இந்த கவர்மெண்ட்லேயே இது சரியா? கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லு உயிருக்கு உயிர் இந்த மாதிரி சொல்வது சரியா என்ற கேள்விக்கு வந்தோமையானால் இதுதான் சரி என்று இப்போ உலகமெல்லாம் என்ன செய்கிறாங்க, அதை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஃபர்ஸ்ட் நம்ம விளங்கி கொள்ளணும், ஒரு குற்றத்திற்கு தண்டனைன்னு வச்சிருக்கிறாங்க, எல்லா நாட்டிலையும் இருக்கிறது. குற்றத்துக்கு தண்டனை கொடுக்காத நாடு எங்கேயாவது இருக்குதா? தண்டனை ஜெயிலாவது போடுவாங்கல்ல, ஃபைனாவது போடுவாங்கல்ல. குற்றம்னு சொன்னால் அதுக்கு தண்டனை கொடுக்கணும் என்பது உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளிலும் இருக்கிறது. இந்த தண்டனை கொடுப்பதனுடைய நோக்கம் என்ன? குற்றங்களுக்கு நம்ம தண்டனை கொடுக்குறோம் இல்லையா? குற்றங்களுக்கு தண்டனை கொடுக்கிறதா இருந்தால் அந்த தண்டனை கொடுப்பதற்கு என்ன நோக்கம், என்ன காரணம் என்றால், இப்போ ஒரு ஆளை கொலை பண்ணிட்டாங்க. கொலை பண்ணவனுக்கு தண்டனை கொடுத்தா அவன் திரும்பி வந்துடுவானா? இப்போ என் தகப்பனார ஒருத்தர் கொலை பண்ணிவிட்டாருங்க, அவருக்கு மரண தண்டனை கொடுத்தாச்சு, ஏதோ ஒரு தண்டனை கொடுத்தாச்சுன்னு வைங்க. அப்படி கொடுக்கறதுனால அந்த செத்து போன என் தகப்பனார் எனக்கு வந்துருவாரா? வரமாட்டார். போனது போனது தான். அப்போ தண்டனை கொடுக்கறதுக்கு என்ன காரணம்? ஒருத்தனை தண்டனை கொடுக்குறோம் என்று சொன்னால் என்ன காரணம்னு சொன்னால், இப்போ இந்த சரியான தண்டனை கொடுக்கலன்னு சொன்னால் பாதிக்கப்பட்ட நான் என்ன செய்வேன்னு கேட்டால், நான் பழிவாங்க அருவாளை எடுத்துருவேன். என் தகப்பனாரை கொலை பண்ணிவிட்டான், சுதந்திரமாக நடமாடிட்டு இருக்கிறான்னு வைங்க, என்னங்கடா நாடு, என்னங்கடா சட்டம், உங்கள் அப்பனை கொண்டா அப்படி இருப்பீங்களாடான்னு நான் என்ன செய்வேன் நினச்சிக்கிட்டு போய் கோர்ட்டில் கொண்டு நிப்பாட்டுவாங்க. இல்லை கோர்ட்டில் வச்சே போட்டு தள்ளி ஒடியாந்துடுறாங்க. எதனால் போடுறான்? அதாவது சட்டம் வந்து பாதிக்கப்பட்டவனுடைய உணர்வுக்கு ஏற்றவாறு இருக்கணும். ஏசி ரூமில் உட்காந்துட்டு எழுதுறவனுக்கு அது விளங்காது. உன் அப்பனை கொலை செஞ்சால் என்னடா செய்வேன்னு அவன் என்ன செய்யணும்? அந்த சட்டம் எழுதுறவனுக்கு தெரிய மாட்டேங்குது. சட்டம் எழு ரூமில் உட்காந்துட்டு இதுக்கு இது இதுக்கு இதுங்கிறான். அப்போ சட்டம் வந்து எதுக்குன்னு கேட்டால், பாதிக்கப்பட்டவனுக்கு மன நிறை, நமக்கு நீதி கிடைத்து விட்டது, நமக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு ஏற்றவாறு மனம் குளிரக்கூடிய வகையில் ஒரு தண்டனை அமைந்து விட்டது நினைத்தானேயானால் சங்கிலி தொடராக அந்த குற்றங்கள் நடக்காது. ஒருத்தன் திருடி போட்டான், ஏன்ட்ட திருடுனா என்கிட்ட தான் கேட்கணும் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு. உங்கள்கிட்ட வந்து கேட்கக்கூடாது, திருட்டு சம்மந்தம் இல்லாத ஆள்கிட்ட கேட்கக்கூடாது. எனக்கு தான் தெரியும் நாம அந்த திருட்டினால் பாதிக்கப்பட்டது யார், நான் தானே. அப்போ Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டால், பாதிக்கப்பட்டவனுடைய உணர்வை கையை கருத்தில் கொண்டு சட்டம் எழுதுப்பாங்குது. கண்ணு கண்ணுங்கிறவன், இது கண்ணு கண்ணுங்கிற அர்த்தம் என்ன நீங்கள் விளங்கிக்கிறேன்னு? கண்ணு கண்ணுனா என்ன? முதல்ல ஒரு கண்ணவன் எடுத்திருக்கிறான், அதை நீங்கள் விளங்கணும். ரெண்டாவது அவன் கண்ணை எடுக்கணுங்கிறோம். அதான் என் கண்ணை ஒருத்தன் எடுத்துட்டான்னு சொன்னால் அவன் கண்ணை அரசாங்கம் எடுக்கணும்னு இப்போ சொல்கிறோம். அவன் கண்ணை எடுக்கிறது நம்மளை பாதிக்குது. என் கண்ணை சும்மா இருந்த என் கண்ணை எடுத்துவிட்டானே, அதுக்கு என்கிட்ட இருந்து கேட்கணும். இதனுடைய தீர்ப்பை யார்கிட்ட கேட்கணும்னு கேட்டால் புஸ்தகத்தில் படிக்கிறவங்கள்ட்ட போய் கேட்கக்கூடாது. யார்கிட்ட கேட்கணும்? ஒரு கண்ணை இழந்தவன்ட்ட கேளுங்க. உன் கண்ணை நோண்டிட்டு போயிட்டான்லடா, என்னடா செய்யணும்? அவன் கண்ணை எடுக்கணுமா? அப்ப நீதி வந்து அவனை பார்க்கறதா என்னை பார்க்கறதா? எனக்கு கண்ணுக்கு பாதிப்பு வரல, நான் என்ன செய்வேன்? ஏன்டா அவன் கண்ணை எடுக்கிறேன்னு கேட்பேன். உன் கண்ணை எடுத்தா என்னடா செய்வ? மூக்க அறுத்துட்டு போயிட்டாங்க. மூக்கு அறுத்தா மூக்கா இருக்கிறதா? நீங்க கேட்டுருவீங்க. உங்க மூக்கா இருந்தா, அறுக்கப்பட்ட மூக்கு உங்க மூக்கா இருந்தால் உங்களுக்கு என்ன பதில் நீங்க சொல்லுவீங்க? ஏன் மூக்க அறுத்தான்ல அந்த மாதிரி அவனே அரும்பிங்க. அப்படி அறுத்தால், அறுக்க வேண்டும் என்று சட்டம் போட்டால் என்னவாயிரும்? இவனுக்கு மனம் குளிர்ந்துரும். ஒன்று, யார் பாதிக்கப்பட்டிருக்கிறானோ அவனுடைய உணர்வுக்கு ஏற்றவாறும் அவன் நியாயம் கிடைத்து விட்டது என்று நம்பக்கூடிய விதத்திலையும் அந்த தண்டனை இருந்தால்தான் அவன் குற்றவாளி ஆக மாட்டான். இல்லாட்டி என்ன செய்வான்? அவன் போய் ஒரு கண்ணுக்கு பத்து கண்ணு எடுத்துட்டு வந்துடுவான். இது ஃபர்ஸ்ட் மேட்ரு. ரெண்டாவது, குற்றங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை நோக்கம் என்னன்னு கேட்டால், அடுத்தவனுக்கு அந்த எண்ணம் இனி வரக்கூடாது, அவனுக்கு இன்னொரு தடவை வரக்கூடாது. ஒரு குற்றத்துக்கு தண்டனை கொடுத்தோம்னு சொன்னால், ஆஹா இதை செஞ்சோம்னா இப்படி பண்ணிவிடுவாங்களே அப்படின்ட்டு பயம் வரணும். பயம் வரலைன்னா என்ன செய்வான்? மீண்டும் மீண்டும் தப்புகளை செய்து கொண்டே இருப்பான், குற்றங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். இப்போ நீங்கள் உதாரணமாக நான் புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன். திருடு திருடுறான்னு வைங்க. திருடுனா என்ன நம்ம நாட்டில் சட்டம்? திருடுனா ஜெயிலில் கொண்டே போடுவாங்க. திருட்டுக்கு என்ன தண்டனை? ஜெயிலில் கொண்டே போடுறது. ஜெயிலில் போடுறதுக்கு என்ன அர்த்தம்? மூணு வேளை சோறு கொடுக்குறேன்னு அர்த்தம். ஜெயிலில் போடுறேன்னு என்ன அர்த்தம்? மூணு வேளை சோறு கொடுக்கணும், அவனுக்கு ட்ரெஸ்ஸு கொடுக்கணும், அவனுக்கு வாரத்துக்கு ஒருக்கா சினிமா பார்க்குறதுக்கு ஏற்பாடுங்க, ஜெயிலில் எல்லாமே இருக்கும், சினிமா பார்க்க ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். அது போக வந்து வேறு வேறு வசதிகள்லாம் என்ன செய்யணும், செஞ்சு கொடுக்கணும்னு இருக்கிறது. அதாவது மனைவியோட சந்தோஷமாக இருக்க முடியாதுங்கிறத கழிச்சிட்டு பார்த்தா ஜெயில் வாழ்க்கை மாமியா வீடு தான். அப்படி பேரை வச்சுருக்காங்க, மணி அடித்தா சோறு மாமனார் வீடுங்கிறாங்க. ஜெயிலுக்கு பேர் என்ன வச்சுட்டாங்க? மணி அடித்து மாமியா வீட்டோட சோறு தர மாட்டாங்க. பன்னெண்டு பன்னெண்டுக்கு சாப்பாடு வந்துடும். ஆறு மணிக்கு ராத்திரி சாப்பாடு யாராவது சாப்பிட்ருக்கிறீங்களா? ஜெயிலில் சாப்பிட்லாம். ஆறு மணிக்கு உங்கள் பொண்டாட்டி மாதிரி ஒரு ராத்திரி சாப்பாடு தந்துடுவாங்களா? அப்போ தான் ஆரம்பிப்பாங்க. அப்போ கூட ஆரம்பிக்க மாட்டாங்க, எட்டு மணிக்கு மேலே தான் வேலையை ஆரம்பிப்பாங்க. அப்போ ஆறு மணிக்கு சாப்பாடு, காலையில் எட்டு மணிக்கு சாப்பாடு. அப்போ இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு டயத்துக்கு போட்டு சாப்பாடை கொடுக்குறான். அப்போ இது என்ன வருது? ஏன் பணத்தை திருடி இருக்கிறான், ஏன் வரி பணத்தில் இன்னொரு ஆறு மாதத்துக்கு உனக்கு சோறு. ஏன் பணம்னா உங்க இல்லை, நம்ம பணம் தானே, நம்ம பணத்தை திருடுறான் ஒருத்தன். அவனுக்கு என்னடா தண்டனைன்னு கேட்டால், திருடினான்ல ஆறு மாதம் சோறு போட போகிறோம், இது என்னன்னு தண்டனை ஆகும். இப்போ என்ன பண்ணுறான்? பேப்பர் படிச்சீங்கன்னா எழுபது முறை சைக்கிள் திருடியவர் மீண்டும் கைது. என்னங்கடா தண்டனை? எழுபது முறை திருடி இருக்கிறான், எழுபது முறை ஜெயிலில் போட்டிருக்கிற, எழுபத்தி ஒன்றாவது தடவையும் திருடுறான். என்ன தண்டனை இது? இந்த தண்டனை வந்து அவனுக்கு ஒரு சின்ன ஒரு பயத்தையாவது சலனத்தையாவது ஏற்படுத்திச்சா? ஏற்படுத்தலை. அப்ப Islam என்ன சொல்ல தெரியுமா? திருடுனா வெட்டு, கையை வெட்டு. அதுக்காக டெய்லி வெட்டிட்டு போகணும் கிடையாது. ஒத்தனுக்கு வெட்டி பாரு, நாளைக்கு திருடுறானு பாரு. நீங்க நினைக்கிற மாதிரி டெய்லி ஒன்று வெட்டிக்கலாம் அதுக்கு தேவைப்படாது. ஒருத்தனுக்கு வெட்டி TV யில் போட்டு படம் காட்டுங்க, திருடுவானா? கீழே கிடக்கிறவனு எடுப்பான் அவன், மாடி கை போயிரும்டா. அப்ப இந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தல் வந்துருச்சுன்னா நம்ம நம்ம சம்பாதிக்கிற நமக்கு சொந்தமாயிருமா இல்லையா? பறி கொடுக்காத போது ஒரு பேச்சையும் பறி கொடுக்கும் போது வேற ஒரு பேச்சையும் நம்ம பேசுகிறோம். இப்போ நம் உங்க கடையில் திருடாத வரைக்கும் என்ன செய்வீங்க? ரொம்ப கொடூரமாக இருக்கு பாம்பீங்க. உங்க கடையில் திருடிட்டு போகணும் என்ன செய்வீங்க? நீங்களை பிடிச்சி தூக்கு போடணும், கூட கொல்லணும், சுட்டு தள்ளணும். அப்போ நமக்குன்னு வரும்போது ஒரு நிலையும் அடுத்தவருக்கு ஒரு நிலையும் எடுக்கிறது வந்து நம்முடைய ஒரு போலித்தனத்தை காட்டுகிறது. நீங்கள் என்ன பார்க்கணும்னு கேட்டால், கையை வெட்டுறது நீங்கள் பார்க்குறீங்க, யாருக்குன்னு பார்க்க மாட்டேங்கிறீங்க. யாருக்கு?
உழைச்சி நேர்மையாக சம்பாதிக்கிற ஒருத்தனுடைய பொருளை திருடி விட்டான். என்னுடைய தகப்பனார் ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு மருந்து வாங்குறதுக்கு ரூபாயோட போவேன், அதை சுட்டுவிட்டு போயிடுவாங்க. என் தகப்பனார் மருந்து வாங்காமல் செத்து போயிடுவார். அப்போ எனக்குள்ள தெரியும் அந்த வலி, அந்த வேதனை எனக்குள்ள தெரியும். இவன் திருடாமல் இருந்து அந்த மருந்தை வாங்கி கொடுத்துருப்பானா இல்லையா? அப்போ எவ்வளோ பெரிய இந்த மாதிரியான பாதிப்பு வந்திருக்கோம் இல்லையா? பறி கொடுத்தவனுக்கு இந்த மாதிரி பாதிப்புலாம் வரும். அப்போ Islam என்ன பண்ணுதுன்னா, இது பத்தாது, சோறு போடுறது பத்தாது, போட்டுதல் எல்லாம் சரியாக வரும்னு சொல்லுது. இப்படி செய்வதன் மூலமாக என்ன நடக்கும்னு கேட்டால் குற்றங்கள் குறையும். உலகத்திலே குற்றங்கள் குறைவாக உள்ள நாடு சவுதி அரேபியா. Islam இப்போ உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, அவனும் Islam த்தெல்லாம் ஒழுங்காக கடைப்பிடிக்கிற நாடு கிடையாது. பல விஷயங்களில் டாம்பிங்கம், ஆடம்பரம், பொம்பளை சோக்கு எல்லாமே உண்டு உண்டு. ஆனால் இந்த விஷயத்தில் கரெக்டாக சட்டங்களில் குற்றவியல் சட்டங்களை கடுமையாக வச்சுக்கிறதுனால உலகத்திலே குறைவாக என்ன இருக்கிறது, குற்றங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கு. ஏன் அதுக்கு தான் பயப்படுறான் மனுஷன், வந்து அதுக்கு தான் பயப்படுறான். நம்ம நாட்டில் என்னன்னு கேட்டால், அதான் நேர்மையாக உழைக்கிறவனுக்கு ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லை. அவனே என்ன நினைக்கிறான்டா, எதுக்கு போட்டு மூட்டை தூக்கி கஷ்டப்படணும், எங்கேயா திருடிட்டோம்னா ஆறு மாதம் சோறு வந்துடுவாங்கல்ல அப்படிங்கிறதுக்காகவே இப்போ திருடுறான். அப்போ இப்படியான ஒரு தண்டனை நம்ம உலகத்தில் பார்க்குறோம். அதே மாதிரி கொலை, எதுக்கு கொலை ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது? இன்னைக்கு மரண தண்டனை ரத்து செய்யுன்னு பேசுகிறாங்க. இன்னைக்கு என்ன கருத்தரங்களாம் நடத்துகிறாங்க, மரண தண்டனை ரத்து செய்யுன்னு பேசுங்க. எப்போ பேசணும்? கொல்லப்பட்டது உங்கள் தகப்பனாராக இருந்தால் பேசுவீர்களா? ஒரே கேள்விதான். உங்களுக்கு மரண தண்டனை வேணாம், யாரையோ எவனோ கொலை பண்ணிவிட்டான், அவனுக்கு ஏன்டா மரண தண்டனை கொடுத்து கேட்குறீங்களே? கேட்குறாங்க, நிறைய பேர் கேட்குறாங்க. அந்த கொல்லப்பட்டவர் என் தகப்பனாராக இருந்தால், என் புருஷனாக இருந்தால், என் பொண்டாட்டியாக இருந்தால், என் தாயாக இருந்தால், என் மகனாக இருந்தால் நான் இதை சொல்வேனா? எங்கள் அப்பனை கொலை செஞ்சவனை மன்னிச்சிருன்னு சொல்லுவானா? யாரா சொல்லுவானா? அப்போ நம்ம என்ன பார்க்க மாட்டேங்கிறோம்? ஒரு கொலை செய்யப்பட்டிருக்கிறான், அநியாயமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான், இதே மாதிரி நாளைக்கு ஒருத்தன் செய்யக்கூடாதுன்னு சொன்னால், இந்த நாட்டில் கொலை செஞ்சு அடுத்து ஒருத்தன் உசுரை எடுத்தீங்க, உன் உசுரை எடுப்பேன் அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்டால் தானே அவனுக்கு பயம் வரும். அப்போ தானே நானும் கொலை செய்யாமல் இருப்பேன். நீங்கள் ஜெயிலில் கொண்டு போய் போட்டு மூணு மாதத்தில் ஜாமீன், தொண்ணூறு நாளில் ஜாமீனில் விட்டீங்கன்னா நான் என்ன செய்வேன்? எங்கள் அப்பனை கொலை பண்ணிட்டாங்க, இவன் நிரூபிக்க முடியாது, தண்டிக்க மாட்டாங்க, நம்ம போட்டு தள்ளிடுவோம்னு சொல்லி கோர்ட்டு வாசல் வச்சு வெட்டிட்டு ஓடியாந்துடுறேன்ல. நடக்குதா இல்லையா? அப்போ அரசாங்கம் தண்டனை தராது என்று சொன்னால் மனுஷனே தண்டிக்கணும், அவனுக்கு வெறி அடங்க மாட்டேங்குது. அரசாங்கம் தண்டனை தரும்னா வெயிட் வெயிட் பண்ணுவான். இது உனக்கு தூக்கு தண்டனை தான் பாடுறா, கவர்மெண்ட் கொடுப்பான்டா, எனக்கு வந்து பிரச்சனை வராது, என்னை பாதுகாக்க கவர்மெண்ட் இருக்கிறான், அவனுக்கு நியாயம் வழங்குவான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்களுக்கு உண்டாவது நல்லதா இல்லையா? அதே மாதிரி என்னுடைய கண்ணை நோண்டிட்டான்னு வைங்க, போகிற கண்ணை நோண்டிட்டான்னா Islam என்ன சொல்லுது? அது உண்மை நிரூபிக்கப்படுமையானால் பொதுமக்கள் மத்தியில் வச்சு அவன் கண்ணை நோண்டு, நீ எதை பார்க்கக்கூடாது, அவன் கண்ணை நோண்டுறதை பார்க்கக்கூடாது, அதுக்கு முந்தி அவன் நோண்டினால் அதை பாரு.
நீ நோன்றது பதிலடி, அவன் நோன்றது அநியாயம். என் கண்ணை நோண்டிட்டு போனான்லங்க, சும்மா நான் ஒன்றும் செய்யாமல் இருக்கும்போது எடுத்தான், என் மூக்க அறுத்திருக்கான்ல, அது ஏன் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது? இவன் மூக்காரு குற்றவாளியுடைய மூக்கா இருக்கிறது பயங்கரமாக பாதிக்குதுன்னா, குற்றம் செய்யாத ஏன் மூக்க அறுத்திருக்கிறான், அதுக்கு உன் மூக்கா அறுக்கப்பட்டது உன் மூக்கா இருந்தால் அதுக்கு என்ன பதில்? இப்படி Islam கேட்கிறது. இந்த இன்னும் சொல்ல போனால் இந்த ஏசுநாதர் சொன்னாங்கலாம் சொன்ன ஒரு கண்ணத்தில் அறைந்தால் மறு கண்ணத்தை கொடுலாம் சொல்கிறாங்கன்றாங்க. உலகத்தில் எவனாச்சும் நடக்கலுமா அப்படி? ஒரு கண்ணத்தில் அறைந்தால் இன்னொரு கண்ணத்தை கொடுன்னு எந்த நாட்டில் சட்டம் இருக்குதா? கிறிஸ்தவர்கள் ஆட்சி பண்ணக்கூடிய நாடுகள்லையாவது ஒரு கண்ணத்தை அறைந்து தந்தாங்க இன்னொரு கண்ணம் கொடுப்பானா? இதெல்லாம் பிராக்டிக்கலுக்கு வராது. மனிதன் உணர்வுகளின் வடிவமாக படைக்கப்பட்டிருக்கிறான். அவனுக்கு பாதிப்பு வந்தால் கோபம் கோபம் வரத்தான் செய்யும். அது கோபத்துடைய ஏதாவது செய்யத்தான் செய்வான். அப்போ அதுக்கு ஏற்றவாறு அந்த சட்டங்கள் அமைந்திருக்கணுமே தவிர மயிலறகினால் வருடி கொடுக்கிற மாதிரி சட்டங்கள் உலகம் பூரா. குற்றவாளிகளுக்கு கருணை, ஜெயிலில் வசதி போதுமா போதாதாண்டு கமிஷன், எவ்வளோ கோடி ரூபா மிச்சமாக தெரியுமா? ஜெயிலில் எடுத்துவிட்டு திருடினானா கையை வெட்டி அனுப்பு, ஜெயிலுக்கு செலவழிக்கிற காசு அரசாங்கத்தில் வரி போட வேண்டிய தேவையே இருக்காது. பல ஆயிரம் கோடி ரூபாய்கள் வந்து சிறைச்சாலைக்காக நம்முடைய பணம் செலவாகிறது. எதுக்காக வேண்டி? குற்றம் செய்கிறவனை பிடிச்சி உள்ளே அடைச்சி சோறு போடுறதுக்காக வேண்டி. அதே மாதிரி குற்றங்கள் பெருகி கொண்டு வர இருக்கிறது. இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ லேட்டஸ்டாக நான் உங்களுக்கு சொல்வதாக இருந்தால், இப்போ மதுரை ஆதீனம் இப்போ லேட்டஸ்டான ஒரு ஆள் தானே, அவர் சொன்னார், குற்றவாளிகள் குற்றத்தை குறைப்பதாக இருந்தால் சவுதி அரேபியா சட்டத்தை இங்கே கொண்டு வரணுங்கிறார். ஏன் பார்க்குறாங்க, எந்த இதுவும் சரி வரல. இந்த மாதிரி நீங்கள் என்ன பார்க்குறீங்க? மரண தண்டனை, மரணமா? அட மரண தண்டனை தெருவில் போகிற பிடிச்ச மரண தண்டனை கொடுக்க சொல்கிறோம். அவன் ஒருத்தனுக்கு சட்டவிரோதமாக மரண தண்டனை கொடுத்துருக்குறான், நீ சட்டப்படி கொடுக்குற. அவன் ஏற்கனவே நினைஞ்சிருக்கிறான், ஒருத்தனை கொலை பண்ணியிருக்கிறான். அப்போ கொலை பண்ணானே அவன் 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 பொண்டாட்டிக்கிட்ட போய் கேளு, என்ன செய்யணும்னு கேளு. ஒருத்தனுடைய பொண்டாட்டிகிட்ட போய் என்ன செய்யணும்? உங்கள் புருஷனை ஒருத்தன் கொலை பண்ணானமா அவனை என்ன செய்யணும்? கொல்லணும்னு சொல்லுவான். ஏன் இந்த பாருங்களேன், இந்த ஒரு தில்சண்டு ஒரு பையனை ஒரு இராணுவ அதிகாரி வந்து சுட்டு கொன்னு விட்டான். சும்மா ம மரத்தில் ஏறி விளையாட போயிருக்காங்க மெட்ராஸில் தான். அந்த இராணுவ கேம்பில் விளையாடும் போது அது பேப்பரில் பயங்கரமான News எல்லாம் வந்துச்சு. அப்போ வரும்போது என்னது, அதை இராணுவ அதிகாரி தப்பிச்சிருவான்னு நினச்சாங்க. கடைசியில் விசாரித்து விசாரிச்சு என்னஞ்சான், தண்டனை கொடுத்துட்டான், லைஃப் கொடுத்துட்டான், ஆயுள் தண்டனை கொடுத்துட்டான். அப்போ பேட்டி கேட்குறாங்க, இது நீதி கிடைத்திருக்கிறது, ஆனாலும் இது வந்து போதுமானது இல்லை. நீதி கிடைச்சிருச்சான், லைஃப் ஆயுள் தண்டனை கொடுத்தது. ஆயுள் தண்டனை பதினாலு வருஷம் சோறு திங்கிறது ஆயுள் தண்டனை விளங்குதா? அரசாங்க செலவுல சோறு பதினாலு வருஷத்துக்கு. அப்போ இதை விட வந்து அவனுக்கு உயிருக்கு உயிர் தான் கொடுத்துருக்கணும்னு அந்த அம்மாவுடைய உணர்வு. அதுக்கு என்ன பண்ணுது சட்டம்? ஒன்றுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு கூட பிரணாப் முகர்ஜிட்ட கேட்குறாங்க, இந்த த தூக்கு தண்டனை கைதிகளுக்கு என்ன செய்வீர்கள்? அவர் நான் முறைப்படி பரிசீலிப்பேன்னு சென்னையில் வச்சு என்ன செய்கிறாரு, பேட்டி கொடுத்துருக்காரு, பேப்பர்லாம் News வந்திருக்குது. இதுவே கிறுக்குத்தனம் Islam சொல்லுது. நீ யார் மன்னிக்கிறதுக்குன்னு?
பிரணாப் முகர்ஜிக்கும் பிரதிபா பாட்டீலுக்கும் அபுல் கலாமுக்கும் எங்கள் அப்பனை கொலை பண்ணிட்டேன், எங்கள் அப்பனுக்கு அவர் யாருன்னு, என் தகப்பனாரை கொலை பண்ணிட்டு அது நான் இல்லைங்க டிசைட் பண்ணனு, ஏன் தகப்பனாரை கொலை பண்ணுறேன்னு இவர் யார் மன்னிக்கிறதுங்கிற. இஸ்லாமிய சட்டம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், ஒருவன் கொலை செய்யப்பட்டு விட்டானேயானால் அவனுக்கு மரண தண்டனை கொடுக்காமல் இருப்பதற்கு அந்த குடும்பத்தாருக்கு உரிமை இருக்கிறது. இப்போ என் என்னுடைய தகப்பனாரை கொலை பண்ணிட்டாங்க, நான் விரும்பினால், Islam என்ன சொல்லுதுன்னா, நான் விரும்பினால் அவனுக்கு மரண தண்டனை கொடுக்காதீங்க, ஒரு அஞ்சு கோடி ரூபா பணம் வாங்கித்தாங்க, எனக்கு அது தேவை இருக்குன்னு நான் கேட்டால் அதை வாங்கி கொடுத்துட்டு மரண தண்டனை ரத்து பண்ணலாம். சம்பந்தப்பட்டவன் தான் மன்னிக்கணும். Islam த்தினுடைய சட்டத்தை விளங்கிக்கிற சட்டத்தை பார்த்துக்குங்க. சவுதியாக இருந்தாலும் சரி, நம்ம நாட்டில் கூட எவ்வளோ பண்ணாங்க, யாரோ ஒரு இந்தியனுக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க, அதை போய் இந்திய அரசாங்கம் தலையிட்டு அதை மாற்றணுண்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் முடியாதுன்னா. கடைசியில் என்ன ஆச்சு, அந்த சம்மந்தப்பட்டவனை போய் சந்தித்து இந்திய அதிகாரிகள் எல்லாம் போய் வேணுங்கிற பணத்தை வாங்கி நீ மன்னிச்சிருப்பான்னு சொல்லி அவன் மன்னிச்ச பிறகு அவனை விடுதலை செஞ்சாங்க. பார்த்தீங்க. அப்போ யார் மன்னிக்கணும்? குடியரசுத் தலைவர் யாருங்கிறேன். எங் என் எனக்கு ஏற்பட்ட பாதிப்பை மன்னிக்க அவர் யாரு? அவருக்கு ஏற்பட்ட பாதிப்பு அவர் மன்னிக்கட்டு. அப்போ இப்படியாக சட்டங்கள் வந்து இருப்பது நல்லது. உலகம் அத்வானி சொன்னாரே, அத்வானி என்ன சொன்னார்? இஸ்லாமிய அரபு நாட்டு சட்டம் வந்தால் தான் குற்றங்கள் குறையும்னு அத்வானி சொன்னார். நம்ம மதுராதீனம் சொன்னார். இன்னும் பல குன்றக்குடி அடிகளார் கூட இருக்கும்போது சொல்லியிருக்கிறார் ஒரு சந்தர்ப்பத்தில். இப்படி பலரும் ஆய்வு பண்ணிட்டு பார்க்குறாங்க, எந்த சட்டம் போட்டு இந்த குற்றம் குறையாது. படம் போட்டு வச்சுருப்பாங்க, இவர்கள் இங்கே இருக்கிறார்களா பார்த்துக்கொள்ளுங்கள், பிக் பாக்கெட்டை போட்டிருப்பாங்க. இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமா? எவனா பார்த்து வச்சுக்கிற முடியுமா? அடையாளம் கண்டுக்கிற முடியுமா? கையை வெட்டிட்டு வர பக்கத்தில் உட்காரும்போது தெரிஞ்சு போயிடும், இவன் ஒரு மேப்படி ஆள் திருட்டு பைய. ரெண்டாவது திருடவும் முடியாது, அடுத்தவனுக்கு பயமும் வந்துடும். இதுதான் மேட்ருங்க. கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லுங்கிறது கரெக்டான சட்டம். ஆனால் எப்படி புரிஞ்சிக்கிற கூடாது? உங்கள் கண்ணை எடுத்தோம் நீங்கள் போய் கண்ணை நோண்டிடக்கூடாது. அதுக்கு Islam அனுமதிக்கலை. கவர்மெண்ட் அரசியல் சட்டத்தை கொண்டு வரணும், சட்டத்தை மாற்றணும். அதுக்கு நம்ம எல்லாரும் குரல் கொடுக்கணும். நம்ம எல்லாருக்கும் பாதுகாப்பு, எல்லாருக்கும் பாதுகாப்பு. கடுமை குற்றவாளிக்கு இறக்கம் காட்டலைன்னு சொன்னால் குற்றம் குறையும். குற்றம் குறைஞ்சா நம்ம நம்ம உயிருக்கு பாதுகாப்பு. Quran ல அப்படி ஒரு வசனம் இருக்கு, எப்படி இருக்கு? வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத் யா உலில் அல்பாப். உயிருக்கு உயிர் என்ற இந்த தண்டனை சட்டத்தில் உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இருக்கிறது. Quran எப்படி சொல்லுது? உயிருக்கு உயிர்னு உயிரை எடுக்கிறதானே சொல்ற, கிடையாது, உன் உயிருக்கு பாதுகாப்பு அதில் தான் இருக்குங்கிறது Quran உடைய வசனம் அப்படி இருக்கிறது. அதனால இந்த சட்டத்தை வந்து வரவேற்கத்தக்க சட்டம். இதுதான் சாத்தியமான, இது நன்மை தரக்கூடியது. உலகம் அதை சீக்கிரத்தில் புரிந்து கொள்ளும்.